அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு Sani peyarchi பலன்கள். Sani peyarchi பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Kanni rasi kanni rasi நேயர்களுக்கு இந்த Sani peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். kanni rasi உங்கள் ராசிக்கு சனி வந்து யாருன்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு சனி அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியாக வருவார். இப்போ ஆறாம் இடமான ருண ரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானத்தில் சனி இருக்கார். இப்போ ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். வர்ற மார்ச் மாதம் இருபத்தொம்போது, இந்த மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு மணிக்கு சனி வந்து கும்பராசியில் இருக்க சனி மீனராசிக்கு பயிற்சி ஏறுவார். அப்போ ஆறாம் இடத்துல இருக்க சனி ஏழாம் இடத்துக்கு போகிறார். இதுக்கு பேர் கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டக சனி ஏழாம் இடத்துக்கு போகிற சனி அஞ்சாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகிறார். இந்த சனி என்ன பண்ணுன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? kanni rasi உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சனி ஏழாம் இடத்துக்கு போகிறார். அப்போ ஏழாம் இடத்துக்கு போகிற சனி வந்து உங்கள் ராசி பார்ப்பார். மனக்குழப்பத்தை கண்டிப்பாக கொடுக்கும், கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா kanni rasiக்காரங்களுக்கு இது பெரிய ஒரு சோதனையான காலகட்டம்னு சொல்லிடாது. உங்களுக்கு பாசிட்டிவும் இதில் இருக்குது, நெகட்டிவும் கலந்து இருக்கும். டூ இன் ஒன்னாக வேலை செய்யும். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்போ இந்த ஏழாம் இடத்துக்கு போகிற சனி வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனினா பெரிய கண்டத்தை கொடுத்துருமோ, பிரச்சனை கொடுத்துருமோன்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அஷ்டம சனியும் ஏழரை சனியில் தாங்க பிரச்சனை நடக்கும். இந்த கண்டக சனியெல்லாம் பெரிய பிரச்சனை கொடுக்காது. பிரச்சனை இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனை தான் கொடுக்கும். என்ன பிரச்சனைனா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு இருக்க சனி உங்கள் ராசி பார்ப்பார். உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனை, உடம்பு கொஞ்சம் மந்தமாக இருக்கும், மனக்குழப்பத்தை கொடுத்துரும். ஏன்னா ராசி பார்க்குற சனி வந்து பார்த்திங்கன்னா பிடிவாத குணத்தை கொடுக்கும் உங்ககிட்ட, சரிங்களா? அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் வேறு மாதிரி புரிஞ்சுக்குவீங்க, நீங்கள் ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மனக்குழப்பம் வரும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பொதுவாகவே kanni rasiக்காரங்க புத்திசாலி. எங்கே எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி உங்கள் ராசி பார்க்குறனால உங்களை அறியாமே மனக்குழப்பம், மனக்குழப்பத்தையும் மன பதட்டத்தையும் கண்டிப்பாக சனி கொடுத்துரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கைக்கூடி வரும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டம்னு சொல்லலாம். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க, லவ் மேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, பெற்றோரோட சம்மதத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். திருமண வாய்ப்பு கைக்கூடி கை கைக்கூடி வர மாதிரி உங்களுக்கு அந்த அமைப்பு கொடுத்துரும், சரிங்களா? ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். அதேமாதிரி நல்ல வேலையை உங்களுக்கு கிடச்சிருங்க. வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க, என்னதான் ஒரு பக்கம் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, மனக்குழப்பம் இருந்தால் கூட வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, இன்டர்வியூவாக இன்டர்வியூவாக போயிட்டு இருக்கவங்க, உங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான். கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து சனி வந்து பெருசாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கெட்ட கிரகம்னு சொல்லிட முடியாது. உங்கள் ராசிக்கு அவர் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணக்கூடிய கிரகம் தான்.
ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன், சனி புதன், புதனுக்கும் சனி வந்து பார்த்திங்கன்னா நட்பு கிரகம். அப்போ உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக புதன், உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதியாக வந்து பார்த்திங்கன்னா சனி வர்றனால, புதனுக்கும் சனியும் நட்பாக இருக்கிறனால, அவர் ஏழாம் இடத்துக்கு போகிறனால சிறு சிறு பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள்லாம் கொடுத்தா கூட உங்களுக்கு வேலை விஷயங்கள் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கவே இருக்காது. அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா திருமண விஷயம், இந்த லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க லவ் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்களை சக்ஸஸ் கொடுத்துரும். ஒரு சில பேர்த்துக்கு கணவன் மனைவி உறவில், ஆனால் ஏழில் சனி வந்துட்டாலே பாருங்கள், ஏன்னா சனி வந்து ஒரு இருள் கிரகம், இருட்டான கிரகம். கணவன் மனைவி உறவில் ஏதோ ஒரு மனக்கசப்பு கொடுத்துட்டு போயிடும். கணவன் மனைவி உறவில் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத நட்பு உங்களுக்கு அறிமுகமாகும். சில கெட்ட பழக்கங்கள், தவறான வழிக்கு போகிறது, தவறான பாதைக்கு கொண்டு போகிறது, இந்த மாதிரிலாம் ஏழில் இருக்க சனி கொடுக்கும். அதனால் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவில் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். புதுசாக நான் கூட்டு தொழில் ஆரம்பிக்க போகிறேன்னு இருக்கிறவங்க உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். ஏழாம் இடம் எப்படி இருக்குது, ஏழாம் அதிபதி எப்படி இருக்குது, உங்கள் ஜாதகம் இந்த பிறவியில் என்ன கொடுப்பினையில் இருக்கீங்க, கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா இல்லை ஆரம்பிக்கவே கூடாதா, பண்ணலாமா வேண்டாமா, பார்த்தா தெளிவாக தெரிஞ்சிடலாம். அப்போ ஏழாம் இடத்துல இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா கூட்டுத்தொழிலில் பிரச்சனை, கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்கணும் கன்னிராசினியர்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த புத்திர பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அவர் தான் உங்களுக்கு, அது ஏழாம் இடத்துல இருக்கிறனால அது திருமணம் உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல புத்திர பாக்கியம் இந்த காலகட்டங்களில் கிடச்சிரும். இந்த ரெண்டரை வருஷ காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிரும். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு அந்த மார்ச் மாதம் இருபத்தொம்போது தான் உங்களுக்கு sani peyarchi நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாக உங்களுக்கு அந்த sani peyarchi உங்களுக்கு நடக்கும். இருபத்தாறு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நடக்கும். இருபத்தேழு நடுப்பகுதியில் தான் சனி வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போவார். அப்போ இந்த ரெண்டு வருட காலகட்டம் கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல புத்திர பாக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம், குலதெய்வ கோயிலுக்கு போகிறது வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? என்ன யாரையும் நம்பாதீங்க, கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுத்துரும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்பு வரதான் செய்யும். ஒரு சில பேர்த்துக்கு தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பாதிப்பு, எலும்பு மூட்டு சம்பந்தமான பாதிப்பும் ஒரு சில பேர்த்துக்கு கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனத்தில் கவனமாக போங்க. சரிங்களா? ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்க சனி வந்து கண்டக சனின்னு சொல்கிறனால எல்லாத்துக்கும் கண்டத்தை கொடுத்துறாது. ஒரு சில பேர்த்துக்கு ஜாதகத்தில் கெட்ட தசாபுத்தி போச்சுன்னா அவங்களுக்கு சிறு சிறு விபத்து வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். ஏழாம் இடத்துல சனி இருக்கிறனால இரவு நேர பிரயாணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வாகனத்தில் கவனமாக போங்க, கரெக்டாக போங்க, கரெக்டான டைமுக்கு வந்துடுங்க. சரிங்களா? புதியவர்களோட நட்பு கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்தவங்கள ஒரு நட்பு கிடைக்கும். யாரையும் நம்பிட வேண்டாம். அப்படியே நல்லவங்க மாதிரி பழகுவாங்க, ஆனால் அது அவங்கனாலேயே உங்களுக்கு பிரச்சனை, தலைவலி வந்துடும். அதனால் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். சரிங்களா? வேலையில் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டம். வேலை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லை வேலையில் மாற்றம், இல்லை இடமாற்றம், சம்பள உயர்வு, இல்லை சம்பள பாக்கி, வேலையில் சம்பள பாக்கி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவர் ஆறாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், அஞ்சாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ அஞ்சு ஆறாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறனால வேலை, வேலையில் பிரச்சனை, வேலையில் ஒரு வளர்ச்சி இல்லாத தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. வேலையில் ஒரு முன்னேற்றம் தான் இருக்கும். சரிங்களா? அப்போ பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை வே சக ஊழியர்களோடு இருந்த அந்த அந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் விலகும். ஆனால் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. புதுசாக யாரோ உங்ககிட்ட பழகுனாங்கன்னா அவங்க யார் என்னன்னு யோசிச்சு முடிவெடுங்க. சரிங்களா? டப்புன்னு ஒரு சில பேர் கன்னிராசிக்காரங்களாம் பழகிடுவாங்க. ஏன்னா கன்னிராசினாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈர்ப்பு உண்டா ராசி. கன்னிராசிக்காரங்கனாலே அடுத்தவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா புதனுடைய இது அந்த இளமையான தோற்றம், அந்த நகைச்சுவை உணர்வு, அடுத்தவங்க கூட நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுறது, நல்லா பழகுறதெல்லாம் அந்த கன்னிராசிக்கு கன்னிராசிக்காரங்களோட இயல்பு. அதனால் யாரையும் நம்பிட வேண்டாம், எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி ஏழாம் இடத்துக்கு வரனால பெரிய பிரச்சனைகள் வராது. அது என்ன, ஒரு சில பேர் கண்டக சனி அப்படி பண்ணிடும் இப்படி பண்ணிடும்னா சொல்லுவாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் உங்களுக்கு. குழந்தை, குலதெய்வம், இந்த மாதிரி விஷயங்களை, குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், குலதெய்வ அனுகிரகம், நல்ல வேலை, வேலையில் ப்ரொமோஷன், இடமாற்றம், இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். பாதகமான ஒரு அமைப்புன்னா கெட்டதுன்னா என்ன அமைப்புன்னு பார்த்தோம்னா நண்பர்களால் பிரச்சனை, கூட்டுத்தொழிலில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு போ போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சரிங்களா? மற்றபடி பெரிய பிரச்சனைகளோ, பெரிய கஷ்டங்களோ, பெரிய சோதனைகளோ, பெரிய கண்டங்களோ, பெரிய துன்பங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காது. பயப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த Sani peyarchi கன்னிராசி நேயர்களுக்கு உங்களுக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். டூ இன் ஒன்னாக உங்களுக்கு வேலை செய்கிறதுனால பெரிய அளவுக்கு நீங்கள் பா பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை வராது, பயப்படாதீங்க. தொழில், சொந்த தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. ஏன்னா உங்கள் ராசி சனி பார்க்குறாரு, பிடிவாத குணத்தை கொடுத்துருவார். சரிங்களா? முயலுக்கு மூணு காலங்கிற அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி ராசியும் லக்னத்தோட தொடர்பில் இருக்கிறவங்க தான் அப்படி பண்ணுவாங்க. யார் பேச்சையும் ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க ஒரு உலகத்தில் இருப்பாங்க. அதனால் கன்னிராசிக்காரங்க நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்க. சனி ராசி பார்க்குறாரு, அதனால் மனக்குழப்பம் வரும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக இருங்க, யோசிச்சு முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, என்ன அமைப்பில் இருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இப்போ உங்களுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது, இனிமேல் என்ன நடக்கும், லைஃப்பில் என்னென்னலாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்கக்கூடாதா, இல்லை கடைசி வரைக்கும் வேலைக்கு போகணுமா, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எந்தெந்த காலகட்டங்களில் என்னென்ன நடக்கும், இதெல்லாமே அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.